வணக்கம் VV media நேயர்களே. பிரபல நடிகரான prithiveeraj என்கிற பப்ளு பெரிய திரையிலிருந்து சின்ன திரைக்கு தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்தார். இவர் சில மாதங்களுக்கு முன் sheetal என்ற பெண்ணுடன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தார். இவரோடு ஜோடியாக பல பேட்டிகளில் பல யூடியூப் சேனல்களில் பங்கேற்றார். நன்றாக போய்கொண்டிருந்த அவரது வாழ்க்கையில் பிரபல நடிகையான அந்த மூன்றெழுத்து நடிகை உள்ளே நுழைந்து இருவரையும் பிரிப்பதற்கு பல சதித்திட்டங்கள் செய்தார். அதே போல அவர்கள் இருவரும் பிரிந்தனர். இந்நிலையில் prithiveeraj அண்மையில் ஒரு யூடியூப் சேனலுக்காக அளித்த பேட்டியில், நான் எப்பொழுதும் வெளிப்படையாக இருப்பேன், நீங்கள் கிண்டல் பண்ணுவீர்கள் என்பதால் நான் உண்மையை சொல்ல தயங்கவில்லை. நான் sheetal பற்றி ஒரு விஷயத்தை சொன்னா ஒரு 10 பேர் நல்ல விதமா எடுத்துக்கிறாங்க, பாதி பேர் அதை தவறாக எடுத்துக்கொள்கிறார்கள். உண்மையில் நான் ஷீத்தலை ஏன் பிரிந்தேன்? sheetal ஒரு சந்தேக பிராணி, வயது குறைவாக இருப்பதால் எதற்கெடுத்தாலும் சந்தேகம். அது மட்டும் இல்லாமல் எங்களது 2 பேர் சம்பந்தப்பட்ட இல்லற வாழ்வில் sheetal என்னுடைய வேகத்தை விரும்பவில்லை. இல்லற வாழ்க்கை அவளுக்கு ஒரு சோம்பேறித்தனமாக இருந்தது. செக்ஸ் விஷயத்தில் அவள் விருப்பமில்லாமல் இருந்தாள். மாறாக என்னுடைய பணத்தின் மேல் அவள் குறியாக இருந்தாள். இதனால் எங்கள் 2 பேருக்கும் சண்டை வந்தது. அதனால் நான் அவளை பிரிந்து விட்டேன். இனி என்னுடைய வாழ்க்கையை நான் பார்த்து கொண்டு என் பாதையில் பயணமாவேன். ஷீத்தலை பற்றி இனி நினைக்க மாட்டேன். அப்படி நினைத்தால் என்னை போல் முட்டாள் இந்த உலகத்தில் இல்லை என்று பேசியிருக்கிறார் prithiveeraj. வேறு ஒரு தகவலுடன் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.